அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் பசியோடு இருப்பீங்க, அதனால் நான் ரொம்ப கொடுத்த நேரத்தில் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நூல் வெளியிட்ட கவிஞர் செந்திரு அவர்களுக்கும் மஞ்சுளாதேவி அம்மா அவர்களுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஷாராஜ் அவர்களுக்கும் இனிய வாழ்த்துக்கள். ஷாராஜ் அவர்களை பற்றி சொல்லணும்னா எனக்கு கண்டிப்பாக அரை மணி நேரம் பத்தாது. அத்தனை நூல்கள், நாவல், சிறுகதை, ஒரு கவிதை, கவிதை தொகுப்பு ஒன்று நினைக்கிறேன். அத்தனை விருதுகளையும் வாங்கி இருக்கக்கூடிய ஒருத்தர். அதனால் அதை பற்றி சொல்லணுன்னா அரை மணி நேரம் பத்தாது. நான் நேரடியாக தொகுப்புக்குள்ளேயே போயிடலான்ட்டு இருக்கேன். பகல் இரவுகளை கொண்டு வருகிற பறவை, இது சிறுகதை தொகுப்பு. 18 சிறுகதைகள் இதில் இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச, என்னை ரொம்ப கவர்ந்த சிறுகதை, நேரம் கருதி ஒரு 3-4 சிறுகதை பற்றி நான் பேசலான்னு இருக்கேன். வடக்கந்தரையில் அம்மாவின் பரம்பரை வீடு. ஒரு வீடு இருக்குது, பரம்பரை வீடு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாரும் ஏதோ ஒரு அங்கே நடந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் அவங்க எல்லாரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த ஒரு கேரக்டரும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு அவங்க போகிறாங்க. போகும்போது உள்ள அந்த பாட்டி வந்து சொல்லுவாங்க, நீ இவ்வளோ நாளைக்கு அப்புறம் என்னை பார்க்க வந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். மகளுடைய பேரனையும் அந்த பேத்தியும் பார்த்து அவங்க சொல்கிறாங்க, நீ இவ்வளோ நாளைக்கு அப்புறம் பார்க்க வந்தது, நான் என்னோடய மரணத்துக்கு முன்னாடியே நீ வந்துட்ட, என்னை பார்க்க வந்ததை பற்றி அவங்க ஸ்லாகிக்கிறாங்க. அப்படி அந்த நிகழ்வு போகுது. அப்போ நம்ம ஒரு வீடு, நமக்கான அந்த பாரம்பரிய வீட்டை, அந்த உறவுகளை எல்லாம் நம்ம சின்ன சின்ன பிரச்சனைக்காக தொலைச்சி திரும்ப போகும்போது அவர் எழுதி இருக்கக்கூடிய அந்த அனுபவம் அது ரொம்ப எனக்கு கனெக்டடாக இருந்துச்சு. நானுமே அது மாதிரி ஒரு தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்குள்ள ஒரு ஓணத்துக்கோ எதுக்காகவும் தான் அந்த வீட்டுக்கு போவோம். அந்த வீடு உறவுகளால் நிறைஞ்சிருக்கும். ஆனால் அந்த தாத்தா இறந்ததுக்கப்புறமும் அந்த பாட்டி இறந்ததுக்கப்புறமும் அந்த வீடும் அந்த உறவுகளும் அது திரும்பவும் ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். அப்புறம் இந்த கதையில் ஒரு கடைசியாக இந்த கதை எல்லாமே பார்த்து அதுக்கப்புறம் அவங்க அந்த அம்மாவும் மகனும் பயணம் பண்ணி அவங்க குடும்பத்தோடு திரும்ப வருவாங்க. அப்போ அங்கே என்ன போகும்னா, அந்த பாட்டி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, இந்த வீடு வந்து என்னோடய மரணத்துக்கு அப்புறம் தான் இந்த சொத்து விற்கப்படணும், நான் உயிரோடு இருக்கும்போது இந்த வீடு விற்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடியவங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளால் இந்த வீடு விற்றா தேவையில்லையேன்னு நினைப்பாங்க. அப்போ அந்த பாட்டியோட மரணத்துக்கு காத்துட்ருக்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்கே நடக்கும். அந்த மகன் அதை குடித்து ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த பயணத்தில் இருக்கும்போது அவங்க அம்மாவும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, மாமாமாருங்கெல்லாம் ஏதோ ஒரு காசை கொடுத்து அதை வந்து என்னை சரி கட்டி இது பண்ணிட்டு அவங்க சொத்தை எல்லாம் எடுத்துக்க பார்க்குறாங்கன்னு ஒரு விஷயம் சொல்லுவாருங்க. அப்போ அம்மாவும் கூட அந்த பாட்டியோட மரணத்தை எதிர்பார்க்குதா அப்படிங்கிற ஒரு அறத்தை அந்த கதை பேசியிருக்கு. ஆனால் ஒரு நடைமுறை யதார்த்தமும் இதில் ஒன்று இருக்குது. என்னென்னா, கூட பிறந்த பெண்களுக்கு ஏதேனும் ஒரு காசை கொடுத்து சரி கட்டிட்டு அந்த நிலத்தை எடுத்துக்கிற ஆதங்கத்திலிருந்து தான் அந்த அம்மா பேசும். ஏன்டா எந்திரிச்சு நின்றுட்ட, ஏன்டா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு, அதெல்லாம் ஒன்றுமில்லைன்னு அந்த மகன் சொன்னாலும் அந்த அம்மாவின் கோபம் நியாயமானது. இது என்னுடைய கருத்து. ஆமாம். அடுத்து இல்லத்து கொத்தடிமை, ரொம்ப பிடிச்ச கதை இது. கிளைமேக்ஸ் வந்து அதுக்காகவே உங்களுக்கு நிறைய மாலைகள் சூடலாம். எப்படின்னா மேனகாவும் சாய்ராமும். சாய்ராம் வந்து எப்படி ஒரு கேரக்டர்னா, ரிமோட் இருக்கும், ஆனால் அந்த ரிமோட்டில் சேனல் மாத்திரக்கு மனைவியை கூப்பிடுவார். இந்த ஒரு லைன் சொன்னதோடவே அந்த சாய்ராம்ங்கிற கேரக்டர் எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு டீயிலிருந்து ஆற்றி கையில் கொண்டு வந்து அந்த சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கொடுக்குற ஒரு மனைவியாக அவங்க இருப்பாங்க. ஆனால் வீட்டில் போய் அவங்க சொல்லுவாங்க, அம்மா நான் விவாகரத்து பண்ணிடலான்ட்டு இருக்கேன், எனக்கு அவரோட வாழ பிடிக்கலன்னு. அப்போது இந்த சமூகம் ஒரு பெண்கிட்ட சொல்கிற ஒரு விஷயந்தான் ரொம்ப சரியாக அதில் சொல்லியிருப்பார். அவர் என்ன குடிக்கிறாரா, உன்னை வந்து அடிக்கிறாரா, உனக்கு சாப்பாடு போடாமல் இருக்கிறாரா, இதில் நீ இப்படியெல்லாம் எதுவுமே பண்ணுறது இல்லைல்ல, அவர் உன் மேலே அதீதமான அன்புனால நீயே எல்லா வேலையும் செஞ்சு தரணும், நீயே துண்டெடுத்து தரணும், நீயே அவர் சாப்பிட்ட தட்டை எடுக்கணும் அப்படின்னா அந்த அதீத அன்புனால தான் அதை பண்ணுறாங்க. அது வந்து உன்னை தொந்தரவு பண்ணுற விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லா வீட்லேயும் நடக்கிற ஒன்று தான். ஒரு பொண்ணு போய் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் அவன் அடிக்கிறது இல்லை, குடிக்கிறது இல்லை, உனக்கு கரெக்டாக சாப்பாடு போட்டுறான், வேற உனக்கு என்ன தேவையாக இருக்குது அப்படிங்கிற மனநிலையில தான் இனியும் பெண்ணை அணுகிறாங்க. ஆனால் இதுக்கு கிளைமேக்ஸில் ஒரு சரியான பதிலை சொல்லியிருப்பார். அதனால் இல்லத்துக்கு கொத்தடிமை ரொம்ப சிறப்பான ஒரு கதை. அடுத்து தப்பாட்டம்னு ஒரு கதை இருக்குது. இதில் கந்தசாமி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கார். அவர் வந்து ஒரு பட்டியலின சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன்.
அவன் வந்து வாழ்க்கையிலிருந்து ஒடுக்கப்படுதலை அவனுடைய பள்ளி காலத்திலிருந்து சந்திக்கிறான். அவன் கூட படிக்கிற ஒரு மாணவனை பெயர் சொல்லி கூப்பிடுறான். கூப்பிட்ட உடனே அந்த அந்த மாணவன் அந்த கூட படிக்கிற அந்த பையன் வந்து ஒரு உயர் சாதி சமூகத்தை சேர்ந்தவன். உடனே அவங்க தாத்தா வந்து அவங்க அப்பாவையும் அவனையும் வர சொல்லி, என்னோட பேரனை பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்களா, அப்படின்னா உங்களுக்கு படிப்பு அப்படிங்கிறது ஒன்று கிடைக்க போய் தானே நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டுவாங்க. அந்த உயர் சாதிக்காரங்க எப்படி அந்த தனக்கு பட்டியலின மக்களை இந்த ஊர் சார்ந்து என்ன நடந்துட்டுருக்குது, அவர் இந்த பொள்ளாச்சி சுற்று வட்டாரத்தில் இன்னமும் நடந்து கொண்டே இருக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தைரியமாக ரொம்ப சரியாக பதிவு பண்ணியிருக்காரு. நீ நல்லா படிக்கணுமா, நீ நல்லா படிக்கணும்டா, எங்களை பெற்றவங்க எல்லாமே கவுண்டமாருக, தோட்டந்தொரவுலையும் இந்த தப்பட்டை அடியிலையும் சீவனை கழிச்சிட்டோம். நீ இப்படி ஒருத்தன் முன்னால கையை கட்டி நிற்கப்படாது, ஒருத்தன் காட்டுக்கும் மம்முட்டி தூக்கி போகப்படாது, ஏதாச்சும் நல்ல உத்தியோகமாக பார்த்து பெரிய ஆளாகணும் அப்படின்னு அந்த அக்கா வந்து அந்த தம்பிக்கிட்ட சொல்லுவாங்க. எங்களோட வாழ்க்கை தான் தப்பட்டை அடிச்சிட்டும் இந்த நிலக்கிழார்கள் அந்த நிலம் வச்சிருக்கிறவங்க கிட்ட அடிமைகளாகவும் நாங்கள் வாழ்ந்துட்டோம். ஆனால் நீ ஒரு நாள் அப்படி பண்ணிடாத, இவங்க யாருக்கும் படிப்புனால இந்த சமூகம் முன்னேறதுல ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு அந்த அக்கா வந்து அவன் அந்த தம்பிக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் அவனுடைய போராத காலம், அவனால் படிப்பை தொடர முடியாது. அவன் திரும்பவும் அவங்க அப்பா ரொம்ப ஆசைப்பட்டிருப்பார் படிக்கணும்னு. ஆனால் அவனால் படிப்பை தொடர முடியாமல் அவன் மறுபடியும் அந்த தப்பட்டை அடித்து அவன் அங்கே போய் நிற்கிற ஒரு காட்சியாக இது முடியும். பயங்கர வலி நிறைந்த ஒரு கடக்க முடியாத கதை இது. எப்படி ஒரு ஒரு இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நிறைய விஷயம் எல்லாமே அவர் சரியாக சொல்லியிருக்காரு. இனியும் ஒடுக்கப்படுதல் நடந்துகிட்டே இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். மதம்ங்கிறது திரும்ப திரும்ப மனிதனை ஏதோ ஒரு இதுக்குள்ளே இது பண்ணி பிரித்து வச்சு அவங்கள மேலேயும் சில மனிதர்களை கீழேயும் கொண்டு போய் வைக்கிற இடத்துல தான் இருக்குங்கிறத நிறைய 3-4 கதைகளில் சொல்லியிருக்காரு. நான் இங்கே ஆனைமலையை சேர்ந்து இருக்கிறதுனால நடைமுறை யதார்த்தத்தை ரொம்ப சரியாக 4 கதைகளில் இங்கே இருக்கக்கூடிய மேல் சாதியும் கீழ் சாதி மக்கள் அப்படின்னு அவங்கள போட்டு ஒடுக்கிறதும் நடந்துட்டு இருக்கிறத நிறைய கதைகளில் சொல்லியிருக்காரு. அடுத்து பாம்பு சுவடுகள் அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையை படித்தா கண்டிப்பாக படிக்கும்போது எனக்கு, நான் ஒரு சேரில் உட்காந்து படித்தேன், கீழே பாம்பு ஓடுற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் புக்கை மூடி வச்சேன். மறுபடியும் படிக்கும்போது மறுபடியும், ஆனால் விதவிதமாக எல்லா பாம்பையும் சொல்லியிருக்காரு. என்னோட அத்தை பொண்ணுக்கு வந்து பாம்பை டிவியில் பார்த்தாலே பயம். அதனால் நான் அவளை கண்டிப்பாக இந்த கதையை எப்படியாச்சும் படிக்க வைக்க போகிறேன்.
அதனால் ஆனால் அந்த பாம்பு ஒருத்தனுக்கு கனவுல வருது. அவர் கேரக்டர் பேரை நான் சொல்லிடுறேன், நேரம் கருதி சீக்கிரம் முடிச்சிருவேன், கவலைப்படாதீங்க. புகழேந்தின்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு வந்து கண்ணை மூடுனா தூக்கத்தில் ஒரு 5 நிமிஷம் அவர் தூக்கத்தில் ஆழ்ந்தாலே அவருடைய கனவுகளில் பாம்புகள் வர ஆரம்பிச்சிரும். அந்த பாம்பு அவரை வந்து தூங்க விடாமல் துரத்திட்டே இருக்கும். உடனே நம்ம என்ன செய்வோம்னா, அவங்க அவரை கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு கோவிலாக கொண்டு போவாங்க. கோவிலில் கொண்டு போய் அவருக்கு ஒவ்வொரு மந்திரம் சொல்லி அதுக்கான எல்லா விதமான இதையும் பண்ணி கடைசியில் அவருக்கு அந்த பாம்பு கனவுல இருந்து அவர் வெளியே வர முடியாது. 10 நாள் நல்லா இருப்பார், மறுபடியும் வந்துடுவார். அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, இந்த கிழங்கு மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும், இந்த கடைகள் எல்லாம் விற்பாங்க இந்த நாட்டு மருந்து கடையில், அதையை வாங்கி மேலே தொங்க விடுறது. அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு போய் இப்படி பால் ஊற்றி புத்தில் பால் ஊற்றி பரிகாரம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி இந்த நம்ம இந்த ஆன்மீகம் சார்ந்து எவ்வளோக்கு எவ்வளோ முட்டாள்தனங்களும் மூடத்தனங்களும் இருக்கோ அத்தனையுமே இந்த கதைக்குள்ளே நம்ம காண முடியும். அவனால் தூங்கவே முடியாது. அவன் அப்படி போய் பண்ணிட்டு வர்ற ஒரு 10 நாளைக்கு அப்புறம் நல்லா இருப்பான். ஆனால் மறுபடியும் அவனுக்கு பாம்பு கனவுல வர ஆரம்பிச்சிரும். கடைசியாக அவன் ஒரு போலி சாமியார், ஒரு சாமியாரை தேடி போவார். அவர் உடம்பு ஃபுல்லாக பாம்பு வச்சிருப்பார். அந்த பாம்புனால அவர் அவருடைய பாம்பு கனவை சரி பண்ணினாரா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த இந்த புக்கை வாங்கி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இதோட கிளைமேக்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு இனிமேல் பாம்பு கனவே வராத அளவுக்கு நீங்களும் தெளிவாயிருவீங்க. அதனால் இந்த பாம்பு சுவடுகள்ங்கிற கதையோட கிளைமேக்ஸை நீங்கள் புத்தகம் வாங்கி படித்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கிளாஸ்மேட்ஸ்னு ஒரு கவிதை, அதுவும் சாரி கதை, அதுவும் வந்து கவிதை புத்தகமே அறிமுகப்படுத்திட்டு சிறுகதைனால கவிதையே உள்ளே வருது. குமரேசன் மருதாச்சலம்னு 2 பேர் இருப்பாங்க, பள்ளி நண்பர்கள். அவங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சுக்குவாங்க. அது நல்லா இருக்கும். அந்த கொங்கு மண்ணில் அந்த ஒருத்தவங்க வீட்டுக்கு போனால் ரொம்ப சாதாரண, ஏன்டா எங்கடா போனா இப்போ தான் வழி தெரிஞ்சுதாக்கும் அப்படிங்கிற அந்த நடை வந்து ரொம்ப இயல்பாக அந்த கொங்கு மண்ணுடைய நடையை உணர முடிஞ்சுது. அப்படி அவங்க அம்மா கேட்பாங்க, 2 பேரும் ரொம்ப நேரம் உட்காந்து பேசுவாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் நிறைய அவனுடைய பால்ய காலங்களில் நடந்த விஷயங்கள் எல்லாம் 2 பேரும் ஷேர் பண்ணிக்குவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் அவன் வந்து இங்கே ரங்கநாயகின்னு ஒரு பொண்ணு இருக்குது, நான் அந்த பொண்ணை வந்து அடிக்கடி பார்க்க போவேன், அவளுக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்குது அப்படின்னு சொல்லுவான். சரி வாடா நான் உன்னையும் இன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி 2 பேரும் அவங்க வீட்டுக்கு போவாங்க. போகும்போது அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது தான் அவனுக்கு தெரியும் அது அவனுடைய ஸ்கூலில் ஃப்ரெண்டாக இவனுக்கு ஏற்கனவே அந்த சாரி, குமரேசனுக்கு ஏற்கனவே அறிமுகமான ஒரு பொண்ணுன்னு. அந்த பொண்ணுடைய கதை என்னவா இருக்குன்னா, அவளுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால அவளுக்கு கல்யாணமே நடக்காமல் இந்த மூடத்தனமான இந்த சமூகம் அவளோட வாழ்க்கையை எப்படி இது பண்ணி கடைசியில் அவளை கொண்டு போய் ஒரு பாலியல் தொழிலாளியாக மாற்றி இருக்கும். செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் நம்மளும் செத்து போயிடுவோம் அப்படின்னு இந்த மூடத்தனமான இந்த விஷயம் வந்து அந்த பெண்ணை கடைசியில் ஒரு பாலியல் தொழிலாளியாக மாற்றிருக்கும். குமரேசனால் அங்கே இருக்கவே முடியாது. தான் ரசித்த பாலியத்தில் தான் கூட சேர்ந்து விளையாடின ஒரு பொண்ணை இந்த செவ்வாய் தோஷங்கிற ஒரு விஷயம் பாலியல் தொழிலாளியாக மாற்றிருச்சுன்னு சொல்லி அவன் எந்திரிச்சு அங்கேருந்து கடந்து போயிடுவான். அவனால் அங்கே உட்காரவே முடியாது. அது நம்ம இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த மூடத்தனத்திலிருந்து எந்திரிச்சு வெளியே போக வேண்டிய குமரேசனை போல் நம்மளும் எந்திரிச்சு வெளியே போயிடணும்னு நான் அந்த விஷயத்தை பார்க்குறேன். அவன் கடந்து வெளியே எந்திரிச்சு ஓடி போகிற அந்த கிளைமேக்ஸ் வச்சதுக்கு அப்படி நான் பார்க்குறேன். இது மாதிரி இதில் நிறைய மூடத்தனங்களுக்கு முதல்ல நம்மளை நம்மளே கேள்வி கேட்டுக்கணும், அப்புறம்தான் அடுத்தவங்களை கேள்வி கேட்கணுங்கிற இடத்துல ஷாராஜ் முதலில் தன்னுடைய சமூகம், தன்னை இந்த தான் இருக்கிற சமூகத்தில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களையும் இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய மூடத்தனங்களையும் ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்காரு. ஒடுக்குமுறைகளையும் ரொம்ப சரியாக சொல்லியிருக்காரு. இந்த சுற்று வட்டாரத்தில் நடக்கக்கூடிய அத்தனையுமே இந்த கதைகளில் பிரதிபலிக்குது. அதனால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதைகளுமே ரொம்ப முக்கியமான கதைகள். கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி வாசிக்கணும். பகல் இரவுகளை கொண்டு வருகிற பறவை சிறப்பான அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு தொகுப்பு. நன்றி.